சென்னை சிட்டிங் எம்எல்ஏக்கள் 7 பேருக்கு மீண்டும் சீட் இல்லை. ஸ்டாலினுக்கு போன ரிப்போர்ட். தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டப்பேரவை தொகுதிகளை 72 மாவட்டங்களாக பிரித்து திமுக தலைமை தற்பொழுதிலிருந்தே தேர்தல் வேலைகளை தொடங்கிவிட்டது. இந்த தேர்தல் பணிகளுக்காக 5 பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழு ஒன்றையும் தொடங்கியிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின், எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, RS Bharathi, KN Nehru ஆகிய 5 பேரும் சட்டப்பேரவை வேட்பாளர்களை தேர்வு செய்வார்கள். இந்த தேர்வு பட்டியல் சென்னையில் இருந்தே ஆரம்பமாகிறது. சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை 16 சட்டமன்ற இடங்கள் உள்ளது. மதுரவாயலில் இருந்து தாம்பரம் வரை சேர்த்தால் மொத்தம் 23 இடங்கள் வரும். இந்த 23 சட்டமன்ற தொகுதிகளில் 7 இடங்கள் திமுகவிற்கு சிக்கலாக இருப்பதாகவும், அந்த 7 இடங்களில் தற்பொழுது உள்ள எம்எல்ஏக்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்காமல் வேறு ஒருவருக்கு கொடுக்கலாம் என்று ஒருங்கிணைப்பு குழு முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த 7 இடங்களில் முதலாவதாக இருப்பது திருவொற்றியூர். திருவொற்றியூரில் தற்பொழுது எம்எல்ஏவாக இருப்பவர் திரு KP Shankar. கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 2021 இருந்தே தலைமையுடன் நெருக்கமாக இருந்தாலும் சாலை பணியின் போது மாநகராட்சி இன்ஜினியர் உடன் அவருக்கு ஏற்பட்ட மோதலால் கட்சியில் இருந்து அவருக்கு பதவி பறிக்கப்பட்டது. மேலும் கவுன்சிலர் உடன் அவர் மோதும் வீடியோக்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திமுக மீண்டும் அவருக்கு சீட் கொடுப்பதை விரும்பவில்லை எனவும் வேறு ஒருவருக்கு வாய்ப்பு தரலாம் என்று முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாவது இடம் RK நகர். இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் திரு ஜான் எபினேசர் அவர்கள். மக்களை சந்திப்பதிலும் களத்தில் வேலை செய்தாலும் 2023 துப்புரவு தொழிலாளரை வெறும் கையால் கழிவு நீரை எடுக்கச் சொன்னது பெரும் பேசு பொருளாக மாறியது. தொகுதியில் வேலையை சரியாக செய்யச் சொன்னேன், அவர் வெறும் கையால் கழிவு நீரை அகற்றுவதை நான் கவனிக்கவில்லை என்று அவர் விளக்கம் கொடுத்தாலும் அங்கு மாவட்ட செயலாளராக இருக்கும் RD Sekar உடன் எபினேசருக்கு உட்கட்சி பூசல் உள்ளதால் இந்த முறை எபினேசருக்கு வாய்ப்பு வழங்கப்படாது என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவதாக இருக்கும் தொகுதி திருவிக நகர். இந்த தொகுதியில் எம்எல்ஏவாக இருப்பவர் திரு தாயகம் கவி. திமுக தலைமைக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மிகவும் விசுவாசமாக இருப்பவர் தாயகம் கவி. சென்னையில் எங்கு போராட்டம் என்றாலும் முதலில் ஏற்பாடுகளை செய்வதும் சிறு தொண்டனாக இருந்து படிப்படியாக சட்டமன்ற உறுப்பினராக முன்னேறியவர் என்றும் கூறப்படுகிறது. இவர் மீது பெரிதாக எந்த அதிருப்தியும் இல்லாத பட்சத்திலும் மேயர் பிரியா திருவிக தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக களமிறங்க விரும்புவதால் தாயகம் கவி ஓரங்கட்டப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தொகுதியின் வேட்பாளர் பட்டியல் வெளியீடு இழுபறியாகவே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
நான்காவதாக சிக்கலை ஏற்படுத்தும் தொகுதியாக ராயபுரம் பகுதி பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் அசைக்க முடியாத சக்தியாக இருந்த ஜெயக்குமாரை கடந்த சட்டமன்ற தேர்தலில் தோற்கடித்தவர் ஐ ட்ரீம் ஆர் மூர்த்தி. திரையரங்க உரிமையாளரான இவர் தொகுதி பக்கம் வர மறுக்கிறார் என்றும் மக்களை சந்திக்க நேரம் ஒதுக்குவதில்லை எனவும் கூறப்படுவதால் இந்த முறை மூர்த்திக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது என்றும் சொல்லப்படுகிறது. ஜெயக்குமாரின் கோட்டையாக இருக்கும் ராயபுரத்தை அவருக்கு இணையாக ரகுமான் கானின் மகனான சுபீர் கானுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. எலும்பியல் மருத்துவரான சுபீருக்கு தலைமையுடன் நெருக்கம் இருப்பதாலும் மூர்த்தியுடன் உள்ள அதிருப்தியில் அவருக்கு சீட் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஐந்தாவதாக வேளச்சேரி. வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி காங்கிரசிற்கு ஒதுக்கப்பட்டு திரு அசன் மௌலானா எம்எல்ஏவாக இருக்கிறார். இவர் பெரிதாக தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை என்ற போதும் மழை வெள்ள பாதிப்பின் போது இவர் நடந்து கொண்ட விதம் மக்களுக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திமுகவின் பெண் நிறுவனமும் இவருக்கு எதிராக கருத்து கணிப்பை தர இந்த தேர்தலில் அசன் மௌலானாவுக்கு வாய்ப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. ஆறாவதாக அம்பத்தூர் தொகுதி. தொழில்பேட்டையான அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஜோசப் சாமுவேல் எம்எல்ஏவாக இருக்கிறார். இவரின் பங்களிப்பு பெரிதாக இல்லை என்பதாலும் ஆக்டிவாக மக்கள் மத்தியில் இல்லை என்பதாலும் இவருக்கு சீட் இல்லை என்று சொல்லப்படுகிறது. கடைசி சிக்கலான தொகுதியாக எழும்பூர் சட்டமன்ற தொகுதி பார்க்கப்படுகிறது. எழும்பூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளவர் திரு பரந்தாமன் அவர்கள். மிகவும் ஆக்டிவாகவும் மக்கள் மத்தியில் நல்ல பெயரும் இவருக்கு இருந்தாலும் சேகர் பாபுவிற்கும் இவருக்கும் ரொம்ப நாளாகவே நடக்கும் பனிப்போர் காரணமாக இவருக்கு இந்த முறை சீட் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. அதனால் பருதி இளம் வழுதியின் மகனான திரு பருதி இளம் சுருதி அவர்களுக்கு எழும்பூர் எம்எல்ஏ சீட் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பரந்தாமன் உதயநிதியுடன் மிகவும் நெருக்கமாக இருப்பதால் சீட் கிடைத்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது.